Good morning. இப்போதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுமே live. Good morning, good morning. வணக்கம், வணக்கம். Good morning Malathi. Good morning, good morning. குழம்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பச்சை பயிறு ஊற வச்சுட்டேன். பச்சை பயிறு ஊற வச்சுட்டேன். அதான் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கேன். இதை வச்சு குழம்பு பண்ணிடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அவங்க இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தான் சாப்பிட்ணுங்கிறாங்க. நான் சாப்பாடு கூடயே சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். இல்லாட்டினா ரசம் வச்சுட்டு அதை வேக வச்சு தாளிக்க வேண்டியதான். ஓ my God, வறுக்க சொல்கிறாங்க. அப்போ இது நமக்கு சரிப்பட்டு வராது. நான் ஊற வச்சுட்டேன். அடுத்த வீடியோவுக்கு போவோம்.
அப்பாடா! சூடான சாதத்தில் சமைச்சு பிசைஞ்சு சாப்பிட்லான்ட்டாங்க. அதை பார்க்குறேன். அண்ணா ஏன் கட் ஆயிடுச்சுண்ணா? எப்போ? எப்படா கட் ஆயிடுச்சு? ஒர்க் ஆகிட்டு தான் இருக்கு. Any problem? இப்போ ஒர்க் ஆகுதா இல்லையா? என்ன இவனுங்களும் வறுத்து வைக்க சொல்கிறாங்க? நான் ஊற வச்சிட்டேனே. சரி, மொத்தத்தில் வேக வச்சிரும். கொஞ்சம் முன்னாடி கட் ஆன மாதிரி காட்டுச்சு. அப்படியா? தெரியல, ஜியோவில் யூஸ் பண்ணாவே ஓகே. பச்சை பயிர் குழம்பு பண்ணியிருக்கியா நீ? பச்சை பயிரில் குழம்பு பண்ணியிருக்கியா? இப்போ பண்ணுறேன். எனக்கு பச்சை பயிர் சுண்டல் சாப்பிடுவேன்னா எனக்கு குழம்பு பிடிக்காது. நானும் இதுக்கு முன்னாடி நல்லா வேக வச்சு, கொலைய வேக வச்சு அதை அப்படியே தாளித்து வச்சுருப்பாங்க இல்லையா? அதில் அப்படியே சாப்பாட்டில் சாப்பிட்ருக்கேன். நல்லாயிருக்கும் பச்சை பயிறு வேக வச்சு தாளிச்சாவே டேஸ்ட்டு. அதனால் செய்யவும் மாட்டேன். Okay okay.
பச்சை பயிறு புட்டு செய்வேன். அதுவும் சூப்பரா இருக்கும். ஒன்றும் ஸ்பெஷலாகலாம் ஒன்றும் இல்லைப்பா. நம்ம நார்மலாக இப்போ பருப்பு குழம்பு வைப்போம்ல, பாசிப்பயிர் குழம்பு, அது மாதிரி தான் வைக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை. எல்லா குழம்பும் யூஸ்வலாக தானே. வேற என்ன ஸ்பெஷல் எடிட்டிங்லாம் ஒன்றும் இருக்காது. தனியாக அதை வேக வச்சுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச பருப்பை தூக்கி அதோட கொட்டிட்டு விட்டுற சொல்கிறாங்க, அவ்வளோதான். Okay okay. Honey தான் பெரிய குக்கராச்சே, தெரியாமல் இருக்குமா? பிரியாணி செஞ்சு பார்த்தீங்களான்னா ஒரு ஒரு தடவை செஞ்சேன்ல ஹனி, அன்னைக்கு லைவ் கூட போட்டிருந்தேன்ல, செஞ்சிருந்தேன். நல்லா சிக்கன் பிரியாணி செய்யலை, சிக்கன் பிரியாணி சிக்கனை தவிர மீதி எல்லாமே பண்ணியிருந்தான். அதாவது தக்காளி சோறு மாதிரி நல்லா வந்துருந்துச்சு. சிக்கன் மட்டும் ஆட் பண்ணலை, சிக்கனும் மட்டனும் ஆட் பண்ணலை.
அதன் பேர் குஸ்கானா? ஆமா, நல்லா இருந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி வச்சப்ப எல்லாமே எனக்கு நிறைய ஃபெயிலியர் தான் ஆகும். அதாவது தண்ணி குக்கரில் தான் வைப்பேன் எப்பயுமே. பார்த்தா விசில் வந்து 3 விசில் 4 விசில் விட்டுருந்தாலும் எடுத்து பார்த்தா தண்ணியாக இருக்கும். சம்டைம் 3 விசில் 4 விசில் எடுத்து பார்த்தா அடி பிடிப்பு, அடிச்சு பிடிப்பு, அடி பிடிச்சி போயிடும். சரியாக செட்டே ஆகாது. ஆனா ஒரு நாள் நல்லா இருந்துச்சு. தை மாதம் முடியணும். இல்லாட்டினா இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்க குரூப்லாம் போயிட்டு வரணும். ஓகே, செஞ்சு பார்த்துருவோம். Don't worry. நீ சமையல் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? மாலதி வந்தாங்க, ஹாய் ஹலோ வணக்கம் மட்டும் சொன்னாங்க, ஆளவே காணோம். அந்த கட் ஆயிடுச்சுன்னு சொன்னையில சேனல் லைவ் கட் ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்க போல இருக்கு. எல்லாம் பிஸியாக இருப்பாங்கப்பா. இது கனி, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் இருக்காங்க. அவங்க அப்படி தான் லைவ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆளே வராது. ஆனால் காமெடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியோட கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க. என்னோட லைவ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா, தருண்ராஜ் கலாட்டான்னு சொல்லி ஒரு பையன் வருவாப்புல, அந்த பையன் தான். ஆனால் இப்போ ஒரு 10 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா, லைவ் வந்து செம்ம கூட்டம். அது எப்படி டக்குன்னு மாறுச்சு அப்படின்னே தெரில. ஆனால் அவங்க தொடர்ந்து லைவ் போட்டுட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 4 லைவ்னாலும் போடுவாங்க. அந்த 4 லைவும் 1 மணி நேரம், 1 1/2 மணி நேரத்துக்கு மேலே தான் போடுவாங்க. 1 1/2 மணி நேரத்துக்கு மேலே தான் போடுவாங்க. டக்குன்னு கிளிக் ஆயிடுச்சு. நல்லா ஓடுது, பரவாயில்ல. ஆனால் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை கொண்டு வந்துட்டாங்கன்னா சந்தோஷமா இருக்கும். எனக்கு அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய நானும் அப்படிதான் முன்னாடி யாருமே வரமாட்டாங்க. தனியாக போட்டு ரொம்ப நாளாக அப்படி தான் தனியாக பேசிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆளுங்க வர ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ லைவ் வந்து கம்ப்ளீட் பண்ண அவங்களோட லைவ் போய் கம்ப்ளீட் லைவ் பார்த்தா 4K, 5K, 9K அந்த அளவுக்குலாம் வந்திருக்குப்பா. டக்குன்னு கிளிக் ஆயிடுச்சு. நம்ம பையன் எனக்கு நிறைய பேர்த்த ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பான். தருண் ராஜான்னு சொல்லிட்டு நான் தருண் நல்ல பையன் வேடிங்க. நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டியா?
நமக்கும் கண்டிப்பாக வரணும்னா நாம் ஜெயிப்போம். கண்டிப்பாக ஜெயிப்போம், ஜெயிப்போம். டைம் தவறாமல் நிறைய எஃபோர்ட் போட்டோம்னா, அதாவது குவாலிட்டியான எஃபர்ட், நல்ல குவாலிட்டியான எஃபர்ட்டு, இதில் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வெற்றி வரதான் செய்யுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது இதே பிஸ்னஸாக முழு மூச்சாக நல்ல குவாலிட்டியான வீடியோவாக இல்லை அதிகப்படியான டைம் வந்து யூடியூப்பில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வரதான் செய்யுது. அரை மணி நேரத்தில் சமைச்சிட்டேன்னா சிக்கன் குழம்பு சாதம் மட்டும்தான். Super super. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சா? வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை விடியும் நேரம் சிக்கன் சமைச்சு வச்சு அப்படின்ட்டு. வெள்ளிக்கிழமை ஆனால் கன்ஃபார்மாக நம்ம வீட்டில் வந்து அசைவம் இருக்கும். மற்ற நாள்லேயும் அசைவம் சாப்பிடுவோம். ஆனால் வெள்ளிக்கிழமை ஆனால் கன்ஃபார்மாக நம்ம வீட்டில் அசைவம் இருக்கும் அப்படின்ன மாதிரி. வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஸ்பெஷல் அண்ணா. ஆமாம். ஹாய், ஹலோ, வணக்கம். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? ஒரு கமெண்ட் போட்டு போங்க. எங்கே இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். வேலை பார்த்துக்கிட்டே சமையல் பண்ணுறேன் அண்ணா. லைவ் பார்த்துக்கிட்டே சமையல் பண்ணுறேன் அண்ணா. Super super. அப்படி சொல்லணும். சமையல் பண்ண வேலையே. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வெட்டி பையன்னு தெரியுதா, சுதன் உலாகர்னு தெரியுதான்னு எனக்கே தெரில. லைவு ரெண்டையுமே சுதன் உலாகர்னு மாற்றிடலாமா, இல்லை ரெண்டையுமே மறுபடியும் வெட்டி பையனே வச்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வணக்கம் வணக்கம் அசாரு, வாங்க வாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். பாவக்காய் வாங்கிட்டு வந்துட்டு அதை பார்க்கவே இல்லை. பாரு, அதில் செடி முளைச்சிருச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு.
அண்ணா, ரெண்டு செல்லும் சைலண்ட்டில் வச்சு பண்ணிட்டு இருக்கேன், வேலையை பார்த்துட்ருக்கேன். Okay okay. Hi, hello, வணக்கம். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஓ my God, தக்காளி நகி. தக்காளி இல்லை, வாங்குறதுக்கு மார்க்கெட் போயே ஆகணும். கரெக்ட்.
செக்கண்டி செக்கண்டி.
Hi hi hi.
அண்ணா, நீங்கள் சமையல் போடுவீங்கல்ல, அங்கே வந்து பக்கத்தில் வச்சு சமையல் செய்கிறத அப்படியே லைவ் போடுங்க. அதுக்கெல்லாம் செட்டப் நிறைய பண்ணணும். இந்த ஆங்கிள் வந்து இப்படி எல்லா ஆங்கிள் மாதிரி வரணும். அது எல்லோரும் பார்ப்பாங்கன்னா. Okay, okay.